அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அண்ணே rangaraj pande அவர்கள் வந்து அவருடைய யூடியூப் சேனலான chanakyayoutube channel மூலம் ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்தி இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரு நடத்தின அந்த கருத்து கணிப்புல யார் எந்த கட்சி அடுத்து ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிறதான் அந்த கருத்து கணிப்பு. அதுல நாம் தமிழர் வந்து 6%, தமிழக வெற்றி கழகம் வந்து 19%, திமுக வந்து 34%, அதிமுக வந்து 41% அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு இருந்தது. அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான ஒரு இடைவெளி பார்த்தீங்கன்னா 7% வந்து இருக்கு. அந்த 7% வாக்குகள் வந்து அதிகம் பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத அதை ஒரு கருத்து கணிப்பா போட்டிருந்தாங்க. rangaraj pande அப்படின்னாலே நமக்கு எல்லாமே தெரியும். அண்ணன் எப்போதுமே வந்து பிஜேபி சார்பா பேசக்கூடியவர். இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்ச உடனே அமித்ஷாஜியே சொல்லியிருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி அதாவது அதிமுக தலைமையில தான் இங்க வந்து என்டிஏ கூட்டணி வந்து கூட்டணி அமைச்சு இங்க தேர்தலை சந்திக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமைன்னு சொன்ன உடனேயே எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகன்னு சொல்லி கருத்து கணிப்பு நடத்தினாங்களோன்னு தெரியல. பிஜேபி சார்பாகவும் இருக்கக்கூடியவர், எடப்பாடி பழனிசாமிக்கு சார்பாகவும் கொஞ்சம் பேசக்கூடியவர், ரொம்ப பேசாட்டாலும் பேசக்கூடியவர், முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய ஒரு ஆதரவாளராக இருக்கக்கூடியவர் தான் rangaraj pande. அன்னை நடத்தின கருத்து கணிப்புல ஒரு எங்களுக்கு கொஞ்சம் ஒரு முரண்பாடு வந்து இருக்குது. அதுல எப்படி போட்டிருக்காங்கன்னா, திமுக வந்து 34%, அதிமுக வந்து 41% வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா அதிமுக அப்படின்னா எந்த அதிமுக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுகன்னு சொல்லி தான் தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வந்தாரு. அந்த தோல்விகள் எல்லாம் எதற்காக வந்தது அப்படின்னா தெரியும். எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் செயல்பாடுகள், அதிமுகவுடைய பிளவு தான் இந்த மாதிரியான ஒரு தோல்விக்கு காரணம். அந்த தோல்வியை பூரா கொடுத்தது யாரு அப்படின்னா அதிமுகவுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் தான். அதே பொதுமக்களோட்டையும் தொண்டர்கள்ட்டையும் போயும் இந்த கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாங்க அப்படின்னா அதிமுக எப்படி எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். திமுகவுக்கு 41% என்ன, நீங்க 90% கூட கொடுக்கலாம். அதனால அது உங்களுடைய கருத்து கணிப்பு, நீங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், மக்களை போய் நீங்க சந்திச்சுக்கலாம். உங்க மைக்கை நீட்டின உடனே சாணக்கியா அப்படின்னு சொன்னாலே அவங்க இருக்கக்கூடியவங்க ஒரு சிலர் வந்து மைக்கை பார்த்து கூட அவங்க வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கலாம். ஆனா ஒருங்கிணைந்த அதிமுகவா அப்படிங்கிறதான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா 41% வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அது பிஜேபியோட கூட்டணி வச்ச பின்னாடி பொருந்தா கூட்டணியா இருக்குதுன்னு சொல்லி மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அந்த பொருந்தா கூட்டணிக்கு 41% எப்படி வாக்களிச்சிருப்பாங்க?
இன்னும் வந்து கூட்டணி வந்து உறுதிப்படுத்தாத நிலையில தான் இன்னுமே வந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டணி எப்ப வெடிக்கும் வெடிக்காம போகும் அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா ஒரு வார்த்தையை வந்து தெளிவா சொல்றாரு, இன்று நடந்தால் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த இன்று அப்படிங்கிற வார்த்தையில தான் நம்மளும் பேசுறோம். இன்று அந்த எலெக்ஷன் நடந்ததுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு 41% ஆதரவு கிடைக்குமா? ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாம எடப்பாடி பழனிசாமியால வெற்றி பெற முடியுமா? ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாம எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக முடியுமா? இதுதான் வந்து கேள்வியாவே இருக்கு. கொஞ்சம் தெளிவா வந்து கேட்டிருக்கலாம். ஒரு கருத்து கணிப்பு நடத்தும் போது மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் தெளிவா கேட்டிருக்கலாம். இதை ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கும் சொல்லி நீங்க கேட்டிருந்திருக்கணும். இல்லைன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அதிமுக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா மக்கள் தலைகீழா வந்து பதில கொடுத்துருப்பாங்க. அதிமுகன்னு சொன்ன உடனே அப்ப ஒருங்கிணைந்த அதிமுக போலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா பலமா இருக்குது. இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், மதிமுக, காங்கிரஸ் மற்றும் இன்னும் கட்சிகள்லாம் இருக்காங்க. பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2019ல இருந்து அவங்களுடைய தேர்தல் களம் வந்து நகர்ந்துகிட்டே இருக்கு. திமுகவோட தான் இருக்கு. தொடர் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அந்த திமுக கூட்டணியில தான் அவங்க எல்லாமே இணைந்து செயல்படுறாங்க. அந்த கூட்டணியில இருந்து இதுவரையிலுமே வெளியில வரல, எந்த கட்சியுமே வந்து வெளியில வரல. அப்படி வெளியில வந்து அந்த கூட்டணி வந்து கொஞ்சம் பலவீனமா இருந்ததுனாலும் பரவாயில்ல, அப்படியே அந்த கூட்டணி வந்து பலமா தான் இருக்கு. திமுகவுடைய கூட்டணியை உடைக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு அப்படின்னா அதுவுமே கிடையாது. திமுகவோட கூட்டணி சேர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி அரசியல் களத்தை நோக்கி நகர்றாரு அப்படிங்கிறதா பொதுமக்களோட கருத்தா இருக்கு. ஏன்னா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிக்கும் போதே தொண்டர்கள் எல்லாருமே நினைச்சதுன்னா இப்ப திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக இவர் விட்டு கொடுக்குறாரோ அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்தது. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் 39 தொகுதியும் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான். பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்து நீங்க தேர்தல் களத்தை சந்திச்சிருந்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 20 தொகுதியினாலும் வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். அப்ப அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டன் மோதல் வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி விலகி தனியா போய் களத்துல சந்திக்கிறாரு. நான் வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகிறேன், நீங்க ஸ்ட்ராங்கான ஆட்களை வந்து வேட்பாளரா போடுங்க, நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோடு ஒரு மறைமுக கூட்டணியை ஏற்படுத்தி தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார். அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா பிஜேபியினுடைய கூட்டணியே கிட்டத்தட்ட ஒரு 13 இடங்கள்ல வந்து இரண்டாவது இடம் வந்தது. அப்ப இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியிட போய் கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக 41% வாக்கு வந்து மக்கள் போடுறாங்க அப்படின்னா மக்களுக்கே தெரியும் இந்த கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படி இருக்கையில 41% கொடுத்து அளவுக்கு அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையா இருக்காரா, அந்த ஆளுமையை வந்து நிரூபிச்சிருக்கிறாரா அப்படின்னா அதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னாலுமே அதுவும் இல்லை. இப்ப என்டிஏல இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியே வேண்டா வெறுப்பாக தான் வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க. என்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகலாம் அப்படிங்கிற முடிவுல அவங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே கூட்டணியில் இருந்த தேமுதிக வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா மட்டும்தான் அங்க கூட்டணிக்குள்ளே இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களும் விலகிடுவாங்க. எடப்பாடியும் பிஜேபியும் தனிச்சு ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க வந்து 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவாங்க, அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற அந்த 41% வந்து யாருனாலையும் வந்து ஏத்துக்க முடியாதுதான். அது உங்களுடைய கருத்து கணிப்பு, அதை நீங்க போட்டிருக்கீங்க, அதை வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அது நீங்க எடுத்த லெவல்ல வந்து அது இருந்திருக்கலாம். இப்ப பொதுமக்கள் பார்வையில இந்த கருத்து கணிப்பு எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, rangaraj pande அவர் பிஜேபியினுடைய ஆதரவாளர், அப்ப வந்து பிஜேபி வேற வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் கூட்டணியே அமைச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கிற அந்த இது அப்படித்தாங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனா ஒரு வார்த்தையை வந்து தெளிவா குறிப்பிட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒருங்கிணைந்த அதிமுகவா எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்க அதிமுகவா அப்படின்ட்டு. ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னா நீங்க கொடுத்த 41% கூட ஏத்துக்கலாம். இன்னைக்கு வந்து அதிமுக பிளவுனாலதான் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கு. ஆனா ஒருங்கிணைஞ்சிருச்சு அப்படின்னா பிஜேபி கூட தேவையில்லை, தனிச்சு நின்று அன்னைக்கு வந்து களமாடிடுவாங்க, வெற்றியோ தோல்வியோ வந்து தனிச்சே வந்து பார்த்துருவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை வந்து மக்கள் வந்து நிராகரிச்சுட்டாங்க, தொண்டர்களும் நிராகரிச்சுட்டாங்க. ஒரு நிராகரித்த தலைமையை வந்து இன்னும் வந்து ஒரு முதல்வராகவோ வந்து அதிமுகவோ ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த கண்ணோட்டத்துல அவங்க வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க? இது கொஞ்சம் நம்ப முடியாம தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கருத்து கணிப்புக்கு நாங்க மதிப்பளிக்கிறோம். இருந்தாலும் ஒருங்கிணைந்த அதிமுகவா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்த அதிமுகவான்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்ப அதிமுக வலுவா இருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகக்குள்ள இருந்து இந்த கருத்து கணிப்பு நீங்க நடத்திருந்தீங்க அப்படின்னா ஏத்திருக்கலாம். ஆனா அவர் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை வந்து அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்காரு அண்ணன் rangaraj pande அவர்கள், இன்று இன்று அப்படின்னு. இன்று அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான் தனிச்சிருக்காரு. அவர் அதிமுகவா நினைச்சு நீங்க வந்து கருத்து கணிப்பு நடத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து 41% வாக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொதுமக்கள்கிட்ட வந்து நீங்க அதிமுகன்னு சொல்லி மொட்டையா கேட்டிருப்பீங்க. அதனால அவங்க வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு இதுல வந்து அவங்க ஓட்டும் வந்து வாக்கும் வந்து செலுத்தியிருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக வெற்றி பெறுமாங்கிறதே சந்தேகம் தான். ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகக்குள்ள இருந்தா 100% வெற்றி பெறும். உங்களுடைய கருத்து கணிப்பும் நியாயமானதா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். நன்றி, வணக்கம்.